உறவுகளுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் ஆட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த வாரம் ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா தான் வந்திருக்குங்க. என்னென்ன விலையில வந்திருக்குன்னு தெரில. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லம்பள்ளி சந்தையும் குந்தாரப்பள்ளி சந்தையும் கேட்டிருந்தீங்க. மன்னிச்சிருங்க, போட முடியல வேலையின் காரணமாக. இனி வரும் நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு உண்டான முயற்சிகள் செய்யலாம். நல்லம்பள்ளி சந்தையும் குந்தாரப்பள்ளி சந்தையும் உங்களுக்காக நான் போடுறேன். இந்த வாரம் இந்த கம்பைநல்லூர் சந்தையில் என்ன ரேட்டுக்கு வந்திருக்கு ஆடுங்கன்னு வந்து வாங்க போய் பார்க்கலாம். ஒரு பெரிய கிடை வாங்கி கட்டிட்டு இருக்கிறாங்க. என்ன ரேட்டு வாங்கினாங்கன்னு தெரில, பார்க்கலாம். வளர்ப்பு குட்டிங்க, பொருளாக இருக்கு. ரேட்டு பேசிட்டு இருக்கிறாங்க, பார்க்கலாம்.
எந்த டிவியில் போடுற நீ? வாரம் வாரம் எடுக்கிற.
இடத்துக்கு தாங்களா இது? என்ன பொட்டை குட்டிங்களா?
கெடா குட்டி, பொட்டை குட்டிக்கு தலைவர்.
கெடா குட்டி பொட்டை குட்டி இருக்குங்களா? ஓகே. கெடா குட்டி ரெண்டு பொட்டை குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க தான். என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
8 சொல்லிச்சு, 3 குட்டி.
மூணுமே மொத்தமாக எட்டரைங்களா?
3 8 சொல்லிச்சு.
என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க? எதை கேட்டிருக்காங்களா ரேட்டு?
6, 6.5 கேட்குறாங்க, ஆகாதுன்ட்டு.
6, 6.5 கேட்குறாங்களா? மொத்தமாக 8.5க்கு சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
7.5 வந்தால் கொடுத்துருவோம்.
7.5 வந்தால் கொடுத்துருவீங்க. ஆ, விலை பரவாயில்லைங்களா இந்த வாரம்? எப்படி போயிட்டுருக்கு சந்தை?
விலை கம்மி தான், கம்மி தான்.
கம்மியாக தான் போயிட்டுருக்குங்களா? சரி. 3 ஒரு கிடா குட்டி, 2 பொட்டை குட்டி, 8.5 சொல்லியிருக்காரு மொத்தமாக. ஒரு 7.5 வந்தால் கொடுத்துருவாரு. அப்படியே வாங்க உள்ளே போயிட்டு வரலாம்.
கடங்க.
கொடுக்குறதா வாங்கிட்டீங்களாண்ணா? கொடுக்குறதுங்களா? என்ன கிடா குட்டிங்களா? ஆஹா. என்ன ரேட்டுண்ணா?
7 ரூபா சொல்கிறேன், அவங்க 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
6 ரூபாய்க்கு கேட்குறாங்களா? 7 ரூபா சொல்கிறாரு, 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க. கெடா குட்டி நல்லா இருக்குது. என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
6 ரூபா தான் கொடுத்துருவேன்.
6 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. மேலே 500 ரூவா வந்தால் கொடுத்துருவீங்க. மேலே 500 ரூவா வந்தால் கொடுத்துருவாரு. ஒரே ஒரு கெடா குட்டியாக பொட்டை குட்டியாக தெருவில் வச்சுருக்காரு. கேட்கலாம் வாங்க. கெடா குட்டிங்களாண்ணா?
பொட்டை பொட்டை
பொட்டை குட்டிங்களா? ஆஹா, ஓகே ஓகே. என்ன ரேட்டுண்ணா?
3500.
3500 சொல்லியிருக்கீங்களா? ஏதாவது ரேட்டு கேட்டிருக்காங்களா? இன்னும் எதுவும் கேட்கல. 3500 சொல்லியிருக்காங்க. இன்னும் ரேட்டு எதுவும் கேட்கல. கரெக்டாக சொல்லுவாங்க. சரி பார்க்கலாம். ஃபுல்லாக வளர்ப்பு குட்டிங்க. வாங்க பார்க்கலாம். குட்டி கம்மியாக இருக்க மாட்டேங்குது இந்த வாரம்.
நான் ஒரு ஆள் கம்மி தான்
கம்மியாக தான் எட்டு வந்திருக்கீங்களா? ஓகே ஓகேங்கண்ணா. எல்லாமே கெடா குட்டிங்கண்ணா?
போகிறாங்க. ரெண்டே போட்டால் தானே
ரெண்டு போட்டை தான், மீதி எல்லாமே கெடா குட்டிங்க தான். எப்படிண்ணா போயிட்டுருக்கு இந்த வாரம் சந்தை?
வர ஓரளவுக்கு சுமார் வைக்குதுங்க.
சுமாராக விற்றுட்டு இருக்குங்களா? Okay okay. சுமாராக விற்றுட்டு இருக்குங்க. ரெண்டே ரெண்டு போட்டை குட்டி, மீதி எல்லாமே கெடா குட்டி. எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க. தலை சாப்பிட்றது தான் நல்லா இருக்குங்க.
இருக்குது பாரு. ஒன்று பாரு, ரெண்டு தானே போட்டேன்.
என்ன ரேட்லேருந்து இருக்குண்ணா நம்மக்கிட்ட?
எங்கிட்ட 6 ரூபாயிலேருந்து இருக்குண்ணா.
6 ரூபாயிலேருந்து இருக்குது வளர்ப்பு குட்டிங்க.
6 ரூபாயிலேருந்து 2000 வரைக்கும் இருக்குது. 2000 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
2000 ரூபாயிலேருந்து 6000 ரூபாய் வரையும் இருக்குது. ஓகே, 2000த்துலேருந்து 6000 ரூபாய் வரையும் இருக்குது குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க.
ஏன்னா என்னண்ணா பண்ணுறது, என்ன பண்ணுறது, சும்மா கொஞ்சம் நிற்காதீங்கம்மா, கம்முனிங்கம்மா.
2000த்துலேருந்து 6000 ரூபாய் வரையும் சொல்லியிருக்காரு கிடா குட்டிங்க. வளர்ப்பு குட்டிங்க. வளர்ப்பு குட்டிங்க தான் கொஞ்சம் ரேட்டு. பார்க்கலாம், பேசிகிட்டு இருக்காரு. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் இருங்க.
கெடா குட்டியாண்ணா? ரெண்டு பொட்டை குட்டிங்களா? என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க? என்ன ரேட்டுண்ணா சொல்லியிருக்கீங்க? 8 ரூபாங்களா? ரெண்டு குட்டி 8 ரூபா சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
கேட்குறாங்க 7.5க்கு.
7.5 தான் கேட்குறாங்களா? 8 ரூபா சொல்லியிருக்காரு. ரெண்டு பொட்டை குட்டி 7.5 கேட்குறாரு. 8 ரூபா தான் கொடுத்துருவாராம். சரி சரி. என்ன ஊர்ண்ணா நம்ம? என்ன ஊருங்க?
கடத்தூர் அண்ணா நகர்.
கடத்தூருங்களா? Okay okay. ஆடு வாங்க வந்திருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே. எத்தனை குட்டி வாங்க நீங்கள்?
ரெண்டு குட்டிங்கண்ணா.
ரெண்டு குட்டிங்க. கெடா குட்டிங்களா?
ஆமாம், இல்லை பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி. ரெண்டுமே பொட்டை குட்டிங்களா? என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க?
8000 ரெண்டு.
8000.
8000ங்களா? ரெண்டுமே 8000ங்களா? என்ன ரேட்டு சொன்னாங்க?
12,000.
அவங்க 12,000 சொன்னாங்க.
12,000 சொன்னாங்களா? 12,000 சொல்லி ரெண்டுமே 8,000க்கு எடுத்துருக்கீங்க.
8000.
குட்டி பரவாயில்லைங்களா?
ஆ, பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்களா? ரேட்டு உங்களுக்கு ஓகேவா? இந்த வாரம் எப்படி போயிட்டுருக்கு ரேட்டு?
எல்லாம் இப்போ தான் வந்துக்கிறாங்க.
இப்போ தான் வந்திருக்கீங்களா? ஓகே ஓகே, சரிங்க. இங்கே ஆள் வளர்ப்பு குட்டிங்க வச்சுருக்காரு. ரெண்டு வெள்ளையில் ரெண்டு கருப்பில் வச்சுருக்கிறாரு. வாங்கிட்டீங்களா? கொடுக்குறதாண்ணா?
கொடுக்குறதா.
கொடுக்குறதுங்களா? ஏன்னா கெடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா?
கிடா குட்டி.
வியாபாரிங்களா நம்ம?
ஆமாம்.
என்ன ஊருண்ணா நம்ம?
மொறப்பூர்.
மொரப்பூருங்களா? ஓகே. 4 குட்டி எடுத்துன்னு வந்திருக்கீங்களா? என்ன ரேட்டுண்ணா?
4 20,000.
4 20 ரூபாங்களா? ஓகே. 5 ரூபா ரேட்டு கணக்கு சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க?
கேட்குறான் 17 கேட்குறான்.
17 கேட்குறாங்களா? என்ன ரேட்டுனா கொடுக்கலாம்?
இதே முன்ன பண்ண கொடுக்குறோம் தான்.
முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவீங்க. 5,000 ரூபா ரேட்டு சொல்லியிருக்கிறாரு. 4 கிடா குட்டி எல்லாம் முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவாரு. வளர்ப்பு குட்டிங்க நிறைய இறங்கியிருக்கு. வளர்ப்பு குட்டிங்க பார்க்கலாம் வாங்க.
ரெண்டு ஏழ்ரையா?
ரெண்டு குட்டி 7.5 சொல்கிறாரு.
ஏழ்ரையா? மூன்று மூன்றையா? ஏய் சொல்லு, வியாபாரத்தை பண்ணு. ஏழ்ரை ஏழ்ரைனா தலை வேலை ஏழ்ரையா? அலைய தின்னு போடுவே நீ யாருதான். இது ரெண்டு என்ன வேலை? என்னத்துக்கு துண்டு குட்டி விளக்குது?
ரெண்டு குட்டி 7.5 சொல்கிறாரு. சந்தையில் எல்லாமே அப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம பேசி முன்ன பின்ன எடுக்கிறதுல தான் இருக்குது. 3.5 3.5 சொல்கிறாரு.
எட்டா நிக்கிறாங்க.
நம்மளும்.
வாங்கிட்டீங்களா கொடுக்குறதாக்கா? வாங்கிட்டீங்களா கொடுக்குறதுங்களா?
இல்லை, கொடுக்கறது தான்.
கொடுக்குறதுங்களா? ரெண்டு கிடா குட்டிங்களா?
ஆ, கிடா குட்டி.
என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
14 ரூபா சொல்லியிருக்கு.
ரெண்டு 14 சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
ரேட்டு கேட்கல, கம்முன்னு போயிட்டாங்க.
ஒன்றும் ரேட்டு எதுவும் கேட்கலைங்களா?
கிடா குட்டி.
14 சொல்லியிருக்காரு, இன்னும் ரேட்டு எதுவும் கேட்கலையா?
அப்படியே மார்க்கெட்டு போட்டுருந்தேன்.
சரிண்ணா.
அது வேற ஒன்றும் இல்லை, உனக்கு ஆகாது போ.
இங்கே கிடாய் ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க, பார்க்கலாம். கிடாய்ங்களா? ரெண்டு கிடாய்ங்களா? பல்லு போட்டிருக்குங்களா? பல்லு போடல, பல்லு போடாத கிடாய்ங்க ரெண்டும். என்ன ரேட்னா சொல்லியிருக்கீங்க?
அதையா 30 ரூபா சொல்லு.
ஜோடி 30 ரூபா சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
25 கேட்குறேன்.
25 கேட்குறாங்களா? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
26 வந்தால் கொடுத்தோம்.
மேலே 1000 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. என்ன வெயிட் வருண்ணா இது ஒவ்வொன்றும்?
ஒவ்வொன்றும் வரும் 17 கிலோ.
17 கிலோவுக்கு மேலே வரும். ஒவ்வொன்றும் 17 கிலோவுக்கு மேலே வரும். ஜோடி 30 ரூபா சொல்கிறாரு, 27 ரூபானா கொடுத்துருவாரு. நல்லா இருக்குங்க, நல்லா பல்லு போடாத கடை, நல்லா வாட்ட சட்டமாக இருக்குது. எல்லா ஆடுங்க பெரு பெருசாக வாங்கி கட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க
வெட்டுக்கு வெட்டுக்கு.
வெட்டுக்கு. என்ன ரேட்டு வாங்கினாங்கன்னு தெரில.
அது அப்படியே தலை விலை 9,000 ரூபா.
9000ங்களா? ஒவ்வொன்றும் 9000 ரூபா சொல்கிறாங்க. வாங்கி கட்டி வச்சுருக்காங்க.
வாங்கி கட்டி.
ம், சரி சரி. இவங்க வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க, பார்க்கலாம் வாங்க. வாங்கிடுச்சா கொடுக்குறதாண்ணா?
கொடுக்குறதுங்க. ஆமாங்க.
கொடுக்குறதாங்கய்யா. என்ன வியாபாரி அண்ணா நம்ம?
இல்லைங்க, நான் விவசாயிங்க.
இல்லைங்க, வீட்டிலேருந்து வளர்த்திட்டு இருக்கீங்க. ஓகே ஓகேங்கண்ணா. என்ன ஊர்ண்ணா நம்ம?
நம்ம ஜேப்பாளையங்க.
ஜேப்பாளைங்களா? ஓகே ஓகே.
ஜேப்பாளையம்.
எத்தனை ஆடுண்ணா எட்டுன்னு வந்தீங்க?
இப்போ ரெண்டு எடுத்துட்டு வந்துருக்குங்க.
ரெண்டு தான் எட்டுன்னு வந்தீங்களா? பொட்டாடா கெடாவா?
பொட்டாடு ஒன்று, கிடை ஒன்றுங்க.
ஓ, கெடா ஒன்று பொட்டை ஒன்று இருக்குங்களா?
ஆமாங்க.
இது கெடாங்களா?
இது கெடாங்க.
இது அது பொட்டைங்களா? Okay okay. என்ன ரேட்ண்ணா சொல்லியிருக்கீங்க?
12 ரூபா சொல்லியிருக்குண்ணா.
ஜோடி 12 ரூபா சொல்லியிருக்கீங்களா?
ஆ, 12 ரூபா.
என்ன ரேட்டு கேட்குறாங்க?
இன்னும் வர படிக்கலைங்க.
இன்னும் எதுவும் படியலை, ரேட்டு படியலை.
படிக்கல.
ஆ சரி சரி. ஒரு கெடா ஒன்று பொட்டை ஜோடி 12 ரூபா சொல்லியிருக்காரு.
உள்ளே உள்ளே இட்டு போவாங்கண்ணா. இதை எடுத்து விடலைங்களா? வாங்கிட்டீங்களாண்ணா?
ஆ, வாங்கி தலைவரா.
வாங்கிட்டீங்களா? என்ன ரேட்டுண்ணா எடுத்தீங்க?
இதா?
ஆ.
இது மூணுமே வந்து இது 12,700.
ஒவ்வொன்றும் 12,700ங்களா? Okay okay. 3 கடை எடுத்திருக்கீங்களா? நல்லா பெரிய பெரிய கடை எடுத்திருக்காரு. 12,700. என்ன வெயிட் வருண்ணா ஒவ்வொன்றா?
வெயிட் என்ன ஒரு 13 கிலோ 14 கிலோ வரும்.
13 14 கிலோ தான் வரும். ஆ, மிச்சமாக தான் வரும். நல்லா பெரிய பெரிய கடை, 15 கிலோவுக்கு மேலே தான் வரும். 12 ரூபான்னு எடுத்திருக்காரு. சரிண்ணா சரிண்ணா.
கூட எல்லாமே வரும்.
ம், நல்லா இருக்குது. வெட்டு கெட்டு போயிருக்காங்க 3 கடை. என்ன எல்லாம் பொட்டாடா? எத்தனை ஆடு எட்டு வந்து?
10.
10 ஆடா? எத்தனை ஆடு இருக்கு?
8.
ஓ, அதுவும் நம்மளுக்கு தானா? Okay okay. நல்லா சென்னையாக இருக்கா? இப்போ இது வெட்டு கேட்டு வந்துருக்கியா?
வெத்தாடு.
சரி சரி. என்ன ரேட்டு?
எல்லாம் 7.5.
7.5ங்களா? ஓகே. என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க?
7 ரூபாய்க்கு.
7 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. ஒரு ஆடு 7.5, 7 ரூபாய்க்கு கேட்குறாங்களா? 7,500 வந்து கொடுக்குறாங்க. எல்லாம் வெட்டாடுங்க, நல்லா இருக்குங்க.
புடி புடி கம்ப்ளீட்டா புடி. மெட்ராஸ்
என்னண்ணா
வார வாரம் இந்த செட்டியார் போட்டா புடி.
வாரம் வாரம் அவர் தான் ஃபேமஸ் ஆகிட்டே இருக்கிறாரு.
இவர்தாங்க முதல்வர் தருமபுரி மாவட்டம்.
ஆமாம்.
இதெல்லாம் எங்கே அனுப்புறதா?
நான் எல்லாம் கிடா குட்டிங்களா?
கிடா குட்டி.
2 கிடா குட்டி இருக்குங்களா? 2 பொட்டை குட்டிங்களா? 4 பொட்டை குட்டி, 2 கிடா குட்டிங்களா? அந்த ஆட்டோ, இந்த ஆட்டோ இது குட்டிங்க இல்லை தனியாக ஆடு? ஓகே ஓகே. ஆடு விற்றுட்டீங்களா? Okay okay. என்ன ரேட்டு போயிட்டுருக்கு கிடா குட்டி இப்போ?
தெரியல அண்ணா.
அவரே தான் கேட்கணுங்களா? அவர்
கூடி 3 மூடி தான் கேட்குறாங்க.
3 3 ரூபாய்க்கு கேட்குறாங்களா? பொட்டை குட்டி 2000 கேட்குறாங்களா?
உடம்பு 2000 கேட்குறாங்க.
இது ஆடுங்க
ஆடு 6 கேட்குறாங்க.
6.5 கேட்குறாங்களா? Okay okay. 2 கிடா குட்டி, மீதி 4 பொட்டை குட்டி.
நீங்க வேற இந்த போட்டாக்க.
ஜோடி 17 ரூபா சொல்கிறாரு. எல்லாம் வாங்கி கட்டுக்கிறாங்க. என்ன கிடா குட்டிங்களா பொட்டை குட்டிங்களா?
போட்டக்குட்டி போட்டக்குட்டி போட்டக்குட்டி.
பொட்டை குட்டிங்களா? ஆஹா. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
15,000 சொல்லிக்கிறோம்.
5,000 சொல்லியிருக்கீங்க. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
அவங்க 13,000 கேட்குறாங்க.
13 கேட்குறாங்களா? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
அவர் 14 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
14 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. மேலே 1000 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. ஆ, ரெண்டும் பொட்டை 14 வந்தால் கொடுத்துருவாரு. வந்து பேசலாம், முன்ன பின்ன பேசலாம் வந்து.
நல்லா பொட்டாடுங்க,
வருமானம் எனக்கு அது ரெண்டே
நல்லா பெரிய பெரிய ஆடுங்க வந்திருக்கு. ரேட்டு எல்லாம் 7.5, 8, 9, 10 இந்த மாதிரி போயிட்டுருக்கு. வாங்கிட்டீங்களா? கொடுக்குறதுங்களாண்ணா? கொடுக்குறதுங்களா? ரெட்டுக்குட்டி ஆடுங்களா? கெடா குட்டியா பொட்டுக்குட்டிங்களா?
கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
கெடா குட்டி ஒன்று, பொட்டைக்குட்டி ஒன்றுங்களா? ஆட்டுக்கு என்ன பல்லுண்ணா? என்ன பல்லு ஆட்டுக்கு?
ரெண்டு பல்லு.
2 பல்லுங்களா? ஓகே. என்ன ரேட்டு சொல்லியிருக்கீங்க?
13.5.
13.5 சொல்லியிருக்காங்க. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
11.
11 கேட்குறாங்களா? என்ன ரேட்டுன்னு கொடுக்கலாம்?
வந்தால் ஒரு 11.5, 12.
12 வந்தால் கொடுத்துருவீங்க. 13 சொல்கிறாரு. ஒரு கெடா குட்டி, ஒரு பொட்டைக்குட்டி, 2 பல்லு ஆடு. மேலே ஒரு 1000 ரூபா வந்தால் கொடுத்துருவாரு. வந்து பேசினா முன்ன பின்ன பேசினா கொடுத்துருவாங்க. சந்தையிலெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க ரேட்டு. வந்து பேசினா கொடுத்துருவாங்க. மீதி அது வெட்டாடு.
7.75 கொடுத்த மாதிரிக்கு
நல்லா வளர்ப்பு குட்டிங்க. ஒரு பொட்டாடு மீதி குட்டிங்களோட இருக்கிறாரு. கேட்கலாம் வாங்க.
வாங்கிட்டியா குட்டியா? என்ன கெட்டா குட்டி இருந்தா பாக்குறேன். கெட்டா குட்டி வாங்குறேன் பொட்டையா?
கெடா குட்டியா பொட்டை குட்டிங்கண்ணா?
கிடா குட்டி பொட்டை குட்டி எல்லாமே இருக்குதுப்பா.
கெடா குட்டி பொட்டை குட்டி எல்லாமே இருக்குங்களா? கெடா குட்டி என்ன ரேட்னா போயிட்டுருக்கு?
கிடா குட்டி குட்டிக்கு தகுந்த மாதிரி போகுது.
என்னண்ணா குட்டிக்கு தகுந்த மாதிரி போகுதுங்களா?
குட்டிக்கு தகுந்த மாதிரி போகுது.
இது என்ன ரேட் போயிட்டு?
சொல்கிறேன் 6.5 வேலை சொல்கிறேன்.
6.5 சொல்கிறீங்களா? என்ன ரேட்டு கேட்டிருக்காங்க?
6 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
6 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 6.5 தான் கொடுப்பீங்களா?
6,200 வந்தால் கொடுத்துருவேன்.
6,200 வந்தால் கொடுத்துருங்க. மேலே 200 வந்தால் கொடுத்துருவீங்க. 6.5 சொல்லியிருக்காரு. 6 கேட்குறாங்க. மேலே ஒரு 200 வந்தால் கொடுத்துருவாரு. நல்லா நீட்டு போக்கில் இருக்குது கெடா குட்டிங்க. எல்லாம் அந்த ரேட்டு தான் போயிட்டுருக்கு. குட்டிக்கு தகுந்த ரேட்டு போயிட்டுருக்கு. 6, 6.5.
சரி பார்க்கலாம்.
ரெண்டு பொட்டை ஆடு குட்டின்னு நினைக்கிறேன். குட்டி நல்லா பெருசாகிட்டு இருக்குது ஆட்டு ரேஞ்சுக்கு. என்ன ரேட்டுன்னு தெரில. நல்லா பொட்டாடுங்க, சென்னாடுங்க, வெட்டாடுங்க எல்லாம் ஒட்டுக்கா வச்சுருக்காங்க.
நல்லா சென்னை இருந்தால் ஒரு ரேட்டு, வெட்டாடுங்க ஒரு ரேட்டு, பல்லு இருந்தால் ஒரு ரேட்டு, பல்லு தந்த ரேட்டு போயிட்டுருக்கு. அண்ணா சென்னாடுங்களா?
இல்லை வெத்தாடுங்க.
வெட்டாடுங்களா தானே?
கிடாய்ங்க.
கெடாய்ங்களா? என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
12 சொல்லிங்கிறேங்க.
12 ரூபா சொல்லியிருக்கீங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
11.5 கேட்குறாங்க.
11.5க்கு தான் கேட்குறாங்களா? ஆஹா, 12 சொல்லியிருக்காரு, 11 கேட்குறாங்க. கொடுக்கல, வச்சுருக்காரு, பார்க்கலாம். சரி, இவ்வளோ வளப்பாடுங்க, உள்ள கெடாய்ங்கெல்லாம் அங்கே வந்திருக்குங்க. அண்ணா கெடாயிட்டு வந்திருக்கீங்களாண்ணா? கெடாய் எட்டு வந்திருக்கீங்களா?
வாங்கியிருக்கிறோம்.
ஓ, வாங்கியிருக்கீங்களா? என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க?
14.
14க்கு வாங்கியிருக்கிறீங்களா? என்ன வெயிட் வரும் இது?
என்ன ஒரு 14 17 வரும்.
5 கிலோவுக்கு மேலே வருங்களா? ஓகே. என்ன ரேட்டு சொன்னாங்க?
17 ரூபா சொன்னாங்க. 17.
17 சொன்னாங்களா? 17 சொல்லி 14க்கு வாங்கியிருக்கீங்களா? என்ன பல்லுண்ணா? என்ன பல்லு?
பல்லுங்களா? பல்லெல்லாம் நாங்கள் பார்க்கல.
பல்லு பார்க்கலீங்களா? பல்லு பார்க்கல, வெட்டுக்கே எடுத்திருக்காங்க. ரெண்டு பல்லு. Okay okay okay. சரி, வளர்ப்பு குட்டிங்க நிறையா வந்திருக்கு. எங்கே போயிட்டாருன்னு தெரில, எங்கே போயிருக்காருன்னு தெரியலீங்களே. சரி, வரட்டும், அப்புறம் கேட்கலாம்.
அப்படி மொத மொத எங்க வேலை வாங்க ஒரு வேட்டில் ஃபஸ்ட்டு போனே நீ தான்.
என்ன ஊருக்கா நம்ம?
பக்கம் பள்ளி.
பள்ளிப்பட்டிங்களா? என்ன சென்னாடு எடுத்திருக்கீங்களா? என்ன பல்லுக்கா?
4 பள்ளி.
4 பல்லுங்களா? எத்தனை மாதம் செனை?
5 மாதம்.
5 மாதம் செனைங்களா? என்ன ரேட்டு சொன்னாங்க?
12,700.
12,700 சொன்னாங்களா? என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க?
அவங்க 14 சொன்னாங்க.
14 சொன்னாங்க, நீங்கள் 12,700க்கு எடுத்தீங்களா? சரி சரி, 12,700க்கு எடுத்திருக்காங்க. 4 மாதம் செனாடு. வியாபாரம் பேசுகிறாங்க, பார்க்கலாம் இருங்க. எல்லாம் கெடா குட்டி, 3 கெடா குட்டிங்க.
வியாபாரம் பேசிட்டு இருக்கிறாங்க, பார்க்கலாம் இருங்க, முடியுதான்னு பார்க்கலாம். அண்ணா கெடா குட்டிங்களாண்ணா?
ஆமாம்.
என்ன ரேட்டுண்ணா?
அது 8.5 சொல்லுச்சு.
ஒவ்வொன்றும் 8.5 சொல்கிறீங்களா? என்ன ரேட்டு கேட்குறாங்க?
அவங்க 6, 6.5 கேட்குறாங்க.
6 6.5க்கு கேட்குறாங்களா? என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
அது 7.5க்கு மேலே வந்தால் தான்
7.5க்கு வந்தால் கொடுத்துருவீங்க. 6 6.5க்கு கேட்குறாங்க, 7.5 வந்தால் கொடுத்துருவாங்க. 3 கெடா குட்டிங்க எல்லாம் வாங்கி கட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன ரேட்டுக்குன்னு தெரில. நல்லா பெரிய ஆடு வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. கிடா குட்டிங்க ஃபுல்லாக குட்டிங்கெல்லாம் வாங்கி கட்டி வச்சுட்டுருக்காங்க. என்ன ரேட்டுன்னு தெரில. நம்ம வரத்துக்கு முன்னாடி எல்லாம் வியாபாரம் முடிஞ்சிட்டு இருக்குது. ஃபுல்லாக எல்லாம் வாங்கி கட்டி வச்சுட்டுருக்காங்க. என்ன ரேட்டுண்ணா எடுத்தீங்க?
இது
ரேட்டு என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்க?
12,700.
12,700ங்களா? என்ன ரேட்டு சொன்னாங்க?
இது வந்து
15 சொன்னாங்களா? 15 சொல்லி 12,700க்கு எடுத்துருக்கீங்களா? என்ன பல்லு போட்டிருக்குங்களா?
பல்லு
பல்லு போடல, பல்லு போடாத கிடையாது. எல்லாம் ஒரு 15 கிலோவுக்கு மேலே வர மாட்டிருக்கு. வரும். 12,700க்கு எடுத்திருக்காங்க.
4 கிலோ வரும்.
வரும் வரும். Okay okay. நான் வெட்டுக்கு எடுத்து போகிறீங்களா?
இருக்குது.
வெட்டுறதுக்கு எடுத்து போகிறாங்க. நல்லா இருக்குது கடை.
குட்டிங்கெல்லாம் இருக்குது, வா.